Welcome to Sivakasi Fireworks. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிராக்கர் சம்பந்தமான பல அப்டேட்டுகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு cracker gift box wholesale booking வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ நீங்கள் வந்து ஹோல்சேலாக புக் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டிய number nine eight four zero six one zero nine four two. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து லாஸ்ட் டூ இயர்ஸாக வந்து பாலாஜி கிஃப்ட் பாக்ஸஸ் வந்து பண்ணிட்டு இருக்கோம். கஸ்டமர்ஸ் ஃபீட்பேக்கை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி வைஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ரைஸ் வந்து ரீசனபிளாக இருக்குது. அதில் இருக்க ப்ராடக்ட் எல்லாமே வந்து நைன்ட்டி பர்சன்ட் வந்து ஒரே பிராண்டு ஐட்டமாக தான் வந்து கிஃப்ட் பாக்ஸில் வந்து போட்டு கொடுக்குறாங்க. அடுத்து வந்து இந்த கிஃப்ட் பாக்ஸஸ் வந்து ஃபைவ் பீஸ் பேக்கு. ஸோ உங்களுக்கு வந்து ஹோல்சேலாக தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் இப்போவே வந்து ஆர்டர் பண்ணி புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா லாஸ்ட் டைமில் வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் வந்து உங்களுக்கு டெஸ்பேச் வந்து கிடைச்சிடும். அதே போல் வந்து டிரான்ஸ்போர்ட்டில் வந்து எந்த வித பிரச்சனையும் வந்து ஏற்படாது. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராக்கர் பிஸ்னஸில் வந்து பிரச்சனைகள் அப்படின்றது வந்து கூடவே வந்து இருக்குது. லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணுறப்ப இந்த வருஷம் வந்து நிறைய விபத்துக்கள் ஆண்டோட தொடக்கத்திலே வந்து நடந்துருச்சு. அடுத்து வந்து எலெக்ஷனால் வந்து ப்ரொடக்ஷன் வந்து முழுமையாக செயல்படலை, ஏகப்பட்ட ரைடுகள். ஸோ இதெல்லாம் வந்து வச்சு பார்க்குறப்ப நாள் ஆக ஆக நீங்கள் எவ்வளோக்கு லேட்டாக லேட்டாக ஆர்டர்ஸ் வந்து போடுறீங்களோ ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அடுத்து வந்து உங்களுக்கான கிராக்கர்ஸ் வந்து கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. உதாரணமாக வந்து கிஃப்ட் பாக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன்ட்டி ஐட்டம் எயிட்டி ஐட்டம்லாம் வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இதுதான் வந்து சரியான டைம் வந்து புக் பண்ணுறதுக்கு. அதே போல் வந்து மினிமம் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கேஸ் மூணு கேஸ் வந்து ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா டெஸ்பேச் பண்ண ஈஸியாக இருக்கும். மற்றபடி வந்து கிஃப்ட் பாக்ஸோடைய ப்ரைஸ் கேட்லாக் வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா nine eight four zero six one zero nine four two இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி வாட்ஸ்அப் மூலமாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த அப்டேட்டை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.